கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓ, நீங்கள் பதிவுகள்னால் எனக்கு முன்னாடி இருந்த என்னுடைய நினைவுகள்லாம், நினைவுகள் சொல்லாமா பதிவுகள் சொல்லாமா? பதிவுகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது, ஆனால் அது வெளியே வர்றது இல்லை, மறந்து போயிருக்கோம். எப்போனா அவசரத்துக்கு வரும், அது சமயத்தில் மறந்து போயிருக்கோம். நிறைய கோவப்பட்டு திட்டும் போது தான் நம்ம உள்ளேருந்து நமக்குள்ளே இவ்வளோ வார்த்தைங்க இருக்குதுன்னே தெரியும். சராசரியாக நமக்கு வந்து இதெல்லாம் தெரியுமான்னு நமக்கு தெரியாது. திடுதிப்புன்னு லஞ்சம் கொடுக்கானுவோம், டென்ஷன் ஆகிட்டு பேருக்கு வரும் உள்ளேருந்து ஒரு வார்த்தை. அப்போனா உள்ளே இருக்குதா இல்லையா அது? அப்போ சராசரியாக நம்ம வந்து இல்லை, நிறைய பதிவுகள் நமக்குள்ளே இருக்குது, ஜென்ம பதிவுகள்லாம் கூட நமக்குள்ளே இருக்குது. ஆனால் எல்லாமே வெளிப்படுறது இல்லை, சமயத்தில் வெளிப்படும். சமயத்துலன்னா தக்க நேரம் எதனா ஒரு காரணம் வந்தான்னா டக்குன்னு அப்போ வெளிப்படும். அப்போ தான் நம்ம சுய ரூபம் நமக்கே தெரியும். நமக்கே நம்முடைய பலம் தெரியாமல் இருக்கும். வறுமை அதிகமாகிடுச்சுன்னா தான் வசதியாகணும்னு நினைப்போம். அது 9வது வரைக்குமே படிச்சு விட்டு பீச்சில் ஒன்றுமே உதவாமல் கடற்கரையில் ஆற்றுல அங்கே எங்கே விவசாயம் பண்ணி இருந்து கஷ்டப்பட்ட ஒரு மனிதன் தான் பெரிய கவிஞனாகி இன்றைக்கி உலகம் முழுசும் விளம்பரமாக இருக்கிறான். எங்கேயோ போய் ஒரு பெட்ரோல் பங்கில் போய் நாடு விட்டு நாடு போய் வேலை செஞ்ச ஒரு மனிதன் தான் இன்னைக்கு இது வரைக்கும் பெரிய ஆளாக ஒருத்தர் இருக்கிறான். காரணம் அவனுக்குள்ள பொட்டன்ஷியல் எனர்ஜி, அது பதிவுகள்லாம் நிறைய இருக்கும், வெளியே வர்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. நிறைய பேருக்கு வெளியே வரவே வராது, அப்படியே கூட செத்துரும். அதனால் பதிவுகள் வழிநடத்துதுன்னு சொல்ல முடியாது. நாம் அந்த அளவுக்கு நாமளும் கவனிக்கிறது இல்லை. எல்லா மனிதனுமே சக்தி வாய்ந்தவன். எல்லா மனிதனுக்குள்ளும் எல்லா விதமான பதிவுகளும் இருக்கும். நம்மளை தேர்ந்தெடுக்கிற அந்த 46 குரோமோசோம்கள் எல்லா விதமான அமைப்புகளோடு தான் இருக்குது. சிலது மட்டும் வெளிப்பட்டது, சிலது வெளிப்படல. அப்படியே சில பேர்லாம் 30 வயசுக்கு அப்புறம் வேற ஒரு ஆளாயிடுவாங்க. 12 வயசு வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தவன் பார்த்தீங்கன்னா 20 வயசில் போய் பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆளாயிடுவான். குழந்தையா இருக்கிற வரைக்கும் வேறு மாதிரி இருந்தவன் ஒரு 40 வயசானால் வேற ஒரு ஆளாயிடுவான். இன்னொரு முகம் உள்ளேருந்து வெளியே வரும். அதனால் பதிவுகள் வழிநடத்துறதெல்லாம் கிடையாது. தற்காலிக சூழ்நிலை உங்களை சுற்றி என்ன இருக்குதோ அதை கூட ஒத்தி செய்து கொண்டு ஜாலியாக இருந்தணும்னு நினைக்கிறீங்க. அவ்வளோதான் செய்கிறீங்க, அவ்வளோதான் வாழ்கிறீங்க. நிறைய மனிதன் எப்படி வாழ்கிறான் அப்படின்னு கேட்டால், ஏதோ ஒரு சூழ்நிலை பிறகுறான், அங்கே ஏதோ அவனுக்கு அதில் பெரிய ஆளுன்னு காமிச்சினா போதும், இல்லை அதெல்லாம் அவன் திருப்தி ஆகிட்டா போதும், அதெல்லாம் அவன் சந்தோஷமாயிட்டா போதும். முழுசாக தன்னை சந்தோஷமாக்கணும்னு கூட கேட்கறதில்லை. எந்த மனிதனுமே அவனை பார்த்து என்ன கேட்கலன்னா, நான் முழுமையாக வாழ்கிறேனா, நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா, நான் திருப்தியாக இருக்கிறேனா அப்படின்ட்டு அவனை கேட்கறது கிடையாது. எல்லாரையும் பார்த்து கேட்பான் எப்படிங்கிறன்ட்டு, அவனை மட்டும் கேட்கறதில்ல. அதனால் பதிவுகள் வழிநடத்துதுன்னு சொல்ல முடியாது. மேல் மனசுக்கு அல்லது உங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி எது உங்களுக்கு தேவைப்படுதோ அதை மட்டுமே நீங்கள் கையாளுறீங்க.
ரொம்ப நாளாக துருபூச்சை கத்தி வீட்டில் சும்மாவே தான் இருக்கும், ஏன்னே தெரியாது. ஓலை குத்துற ஊசி இன்னும் கூட ஏன் வீட்டில் வச்சு நிற்பாங்க. அந்த இத்து போன அந்த காப்பரில் வந்து அந்த பயில இருக்குது இல்லை, நிறைய குடும்பத்துங்களுக்கு இன்றைக்கும் கல்யாணம் பண்ணும்போது குத்துந்தாங்கிறாங்க, ஏன்னே தெரியாது. அது உருண்டெல்லாம் பிடிச்சி விற்கிறாங்க, வெங்காயம்லாம் இருக்குது போட்டு வெயிலில் காய வச்சு உருண்டை பிடிச்சி நிற்பாங்கல்ல, அது ஒன்றும் கூட செஞ்சிருந்தாங்கிறாங்க, ஏன்னே தெரியாமல். அதஸ்தை சுற்றி கட்டிட்டு அதில் 2 வேப்பிலை கிள்ளி போட்டு எடுத்துன்னு போயிருந்தாங்கிறாங்க, ஏன்னே தெரியுது, கேட்கவே இல்லை. என்ன பர்பஸ் இதெல்லாம் செய்கிறேன்னு கூட தெரியுதில்லை. ஸோ சூழ்நிலைகள் சூழ்நிலையிலேருந்து எதுப்படுதோ அதை மட்டும் தான் வச்சு நம்ம வாழ்கிறோமே தவிர, பதிவுகளெல்லாம் உங்களுக்குள்ள நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் உள்ளே இருக்கும். நீங்கள் கண்ணை மூடி உங்களை கவனிக்க மாட்டேன்றீங்க. உங்ககிட்ட கேளுங்க, நிறைய விஷயம் இருக்குது. இந்த பூமியில் நிறைய பிறவி எடுத்துட்டு தான் இங்கே வந்துக்கிறீங்க. மனுஷனாக வந்த யாரும் சாதாரண ஆள் கிடையாது. நிறைய பிறவி எடுத்துட்டு தான் வந்துக்கிறீங்க. 4 வாச கலந்து தான் வந்துக்கிறீங்க. எல்லாத்துலேயும் போய் போய் அவமானப்பட்டு அவமானப்பட்டு நீங்கள் ஒத்துக்குனீங்க. யாரோ ஒருத்தர் சிறந்தவன் ஒத்துக்கிற நீங்கள் உங்களை ஒத்துக்க மாட்டேன்றீங்க. யாருன்னா ஒருத்தர் சாமியார்னு ஒத்துக்கிற நீங்கள் உங்களை ஒத்துக்க மாட்டேன்றீங்க. அடுத்தவங்க கால் விசேஷம் நினைக்கிற நீங்கள் உங்கள் காலை விசேஷமாக நினைக்க மாட்டேன்றீங்க. அவனுங்களாம் அதில் குளிர் காஞ்சிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுறானுங்க. நான் தான் சொல்லுங்கிறேன், நீ தான் விசேஷம், நீ தான் கடவுள், உனக்குள்ளே தான் உண்மை இருக்குது, நீ தான் அற்புதம், நீ தான் சிந்திக்க மாட்டேன்ற, நீ தான் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் பிரச்சனையாக நினச்சினுக்கிற, அது வரமாக்க மாட்டேன்ற. அது மாதிரி வரமாக மாற்றிட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கலாம். பதிவுகள்லாம் நடத்துறது இல்லை. நீங்கள் எப்படி வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படி உங்கள் கர்ம பதிவுலேருந்து எடுத்துகிட்டு வந்து வாழலாம். நீங்கள் ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குதுன்றதுனால எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பதிவுகள் வச்சு நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு என்ன புதுசாகவும் வச்சுக்கிறது பற்றியும் கவலைப்பட வேணாம். இது எல்லாத்துக்குமே உங்கள் விருப்பம் தான் வாழ்க்கை. அதுதான் சொன்னால் திரும்ப வந்து கீழே வந்து கமெண்ட் எழுதுறான், அவன் அவன் விருப்பத்துக்கு வந்தால் ஒத்துக்க மாட்டாங்கன்னா குடும்பத்தில் பின்ன எப்படி ஒத்துப்பாங்கன்னு கேட்குறான். நான் அவங்கவுங்க விருப்பத்தில் வாழ்றதுன்னா அவுத்து போத்து ஆடுறதை பற்றி பேசலை. நான் சாப்பிட்றது, தூங்குறது, இஷ்டமாக இருக்க முடியாது, துணி போடுறது, ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ட்ரெஸ் மேனரிசம் மற்றதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஒன்றே அவங்க விருப்பத்தில் இருக்கலாம்னா உடனே உங்களுக்கு காமக்கண் மட்டும்தான் போகுது. இருந்தாலும் செக்ஸை பற்றி தான் பேசிக்கிறான், செக்ஸ் ஆனால் ஃப்ரீ செக்ஸுன்றான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அது ஒரு அற்பமான விஷயம். அது கதையெல்லாம் ரொம்ப அசிங்கமாலாம் ஏற்றுக்கிறாங்க. இந்த சகுந்தலை குளிச்சுன்னு இருக்கும்போது, சகுந்தலையா அவங்க அம்மா குளிச்சுன்னு இருக்கும்போது விஸ்வாமித்திரர் பார்த்துட்டு ஊற்றிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இப்படி தான் கதை எழுதி வச்சுக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் பதிவுகள்லாம் வச்சுலாம் நீங்கள் போட்டு டென்ஷன் ஆக வேணாம். என்னவோ இருக்கும். உங்களை நீங்களே முன்னேற்ற முடியாத பதிவுகளும் வச்சுருப்பீங்க. தோற்று போனதெல்லாம் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தோற்றுருவோம் பொழுதுன்னு பயந்துருவீங்க. ஜாதியில் மட்டமாக இருக்கிறவங்க ஒத்துக்கிறதுக்கு காரணம் உங்கள் பதிவுகள் தான். அதனால் பதிவுகளை கொஞ்சம் கையாளும் போது உஷாராக எடுத்து எது எனக்கு வேணும், எது எனக்கு வேணாம், எதை நான் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்து இன்றைக்கி நான் எப்படி வாழ்கிறேன், சிறப்பாக வாழ்கிறேன்னு யாரை கேட்டு, உங்களையே கேட்டு சிறப்பாக வாழுங்க. அதெல்லாம் வழிநடத்துதுன்றதெல்லாம் கடவுள் சித்தம், உங்கள் வேலை அது இல்லை. உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிறாரு.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், புதுவித ரசனையோடு பார்க்கலாம். அவனுக்கு புதியது, அவளுக்கு பழையது, அனுபவித்தால் இன்னும் இனியது. என்ன சொல்கிறீங்க? குடிமகன்னா குடிக்கிற மகன் இல்லை, குடிமகன்னா வாழ்கிற மனுஷன். எப்படி வாழலாம்? மீடியா, மேக்ஸியா, சிம்மியா, சுடிதாரா, புடவையா, இல்லை ரெண்டு ஒரு 2 பீஸ் மட்டுமா? இஷ்டம். சரியா? சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.